Just imagine. நீங்கள் டென்த்தோ ப்ளஸ் டூ படிச்சிருக்கலாம், இல்லை காலேஜோ படிச்சிருக்கலாம், இல்லை படிக்காமலும் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக நைட்டு எட்டு மணிக்கு மேலே ஸ்கூலுக்குள்ளே போகிறீங்க. ஏதோ ஒரு புத்தகத்தையோ பேனாவையோ பென்சிலையோ மறந்து வச்சுட்டு வர்றப்ப அதை எடுக்க போகிறப்ப அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லை, ஒரே ஒரு லைட்டு மட்டும்தான் எரிஞ்செரிஞ்சு அமர்ந்துட்டுருக்கு. அந்த நேரத்தில் உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும்? இதை ஜஸ்ட் இமேஜின் தான் பண்ண சொன்னேன். ஆனால் இந்த மாதிரி நிகழ்வு உண்மையிலேயே நடந்திருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதை பற்றி நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் Zone, welcome to T zone. கிட்டத்தட்ட இன்னிலிருந்து சரியா இயர் எதுவும் தெரியல, ஆனால் ஏதோ ஒரு வருஷத்தில் சவுத் கொரியாவில் உள்ள யான்ஜிடு என்ற ஸ்டேட்டில் தான் இந்த கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. யூன்ஜி என்ற பொண்ணு அப்பாவோட டிரான்ஸ்ஃபருக்காக இந்த ஊருக்கு வர்றாங்க. இந்த ஊரில் உள்ள ஸ்கூலில் யூன்ஜியை போய் சேர்த்து விடுறாங்க. யூன்ஜி எப்படின்னா மற்ற ஸ்டூடெண்ட்டை போல இல்லாமல் ஒழுக்கமான ஸ்டூடெண்ட்டாகவும் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டாகவும் ஏன் டீச்சர்ஸையே கம்மியாக பேசுகிற ஸ்டூடெண்ட்டாகவும் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டை பார்த்தாலே சில பிள்ளைகளுக்கெல்லாம் கோபம் வரும், கடுப்பு வரும், ஏன் கொன்னுர்னாலே தோணும். நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் தோணத்தான் செய்யும். ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்டு உண்மையிலேயேவோ இந்த யூன்ஜின்ற பொண்ணை கொன்னுர்லான்னே முடிவு பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஒரு எக்ஸாமும் வருது. இந்த எக்ஸாமில் யூன்ஜியை காட்டிலையும் நம்ம யாருனாச்சும் ஒரு ஆள் அதிகப்படியான ரேங்க் எடுத்திருக்கணும்னு ரொம்பவே தீவிரமாக படிக்கிறாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு யூன்ஜி அந்த தெருவில் மார்க்கும் எடுக்கிறாங்க. இதனால ரொம்பவே கடுப்பான அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா பேரும் சேர்ந்து இந்த யூன்ஜியை எப்படினாலும் பழி வாங்கணும்னு ஒரே ஒரு காரணத்தை தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பத்தான் அந்த காரணமும் அவங்களுக்கு சிக்குது. யூன்ஜிக்கு இந்த லேபிளெல்லாம், அதாவது கெமிஸ்ட்ரி லேபில் கொஞ்சம் நடுக்கத்தை கொடுத்துருக்கு. அதாவது இந்த கெமிஸ்ட்ரி உள்ள லிக்யூடு, அதை கையாளுற ஸ்மெல்லு, இது எதுவுமே யூன்ஜிக்கு பிடிக்கவே இல்லை. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இதுதான் சரியான நேரம்னு டீச்சர் எல்லா பேரும் வெளியே போனதுக்கப்புறம் யூன்ஜியை மட்டும் உள்ளே வச்சுட்டு வெளியே லாக் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக யூன்ஜி அந்த கெமிஸ்ட்ரி லேபில் தான் இருந்திருக்காங்க. ஜன்னல் வழியாக கத்துறாங்க, டோரை அதிகமாக சத்தம் போட்டும் கத்துறாங்க. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் எங்களில் எல்லா பேர்த்தையும் ஏன் வாட்ச்மேனை கூட வெளியே கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. மறுநாள் காலையில் யூன்ஜி நீ நம்ம வழியில் வரவே மாட்டான்னு ஸ்டூடெண்ட் எல்லா பேரும் திரும்பியும் ஸ்கூலுக்கு வர்றாங்க. ஆனால் அங்கே நடந்த விஷயமே வேற. கெமிஸ்ட்ரி லேபுக்கு முன்னாடி நிறைய போலீஸும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் அழுத மானைக்கு நின்றுட்டு இருந்தாங்க.
இதை எட்டி பார்த்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா பேரும் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா யூன்ஜி இறந்த நிலையில சடலமா மீட்கப்பட்டிருக்காங்க. இது எப்படி நடந்திருக்கும், யார் இந்த லேபை பூட்டியிருக்காங்கன்னு யூன்ஜியோட parents வந்து அங்கே விசாரிச்சு பார்க்குறப்ப தான் தெரியுது, ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள இப்படி போட்டியும் பொறாமையும் நடந்திருக்கு, இதனால தான் யூன்ஜியை உள்ள வச்சு பூட்டியிருக்காங்கன்னு.
We've discovered a critical flaw in the system that could affect everything we've built.
ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்கூல் நிர்வாகம் இதை பற்றி வெளியே தெரிவிச்சா எங்கள் ஸ்கூலுக்கு தான் பேர் கெட்டு போகும் அப்படின்னு பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி கேஸ் எதுவும் கொடுக்காம சுலபமாக இந்த கேஸை முடிச்சிருக்காங்க. ஆனால் அங்கிருந்து போகிறப்ப யூன்ஜியோட தந்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் சும்மா விட்டாலும் எங்கள் பொண்ணு உங்களை சும்மா விட மாட்டா, கண்டிப்பாக பழி வாங்குவான்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இது அவர் சும்மா சொல்லியிருக்காரோ இல்லை உண்மையை சொல்லியிருக்காரோன்னு அப்போ அங்கே உள்ளவங்களுக்கு யாருக்குமே தெரியல. இது நடந்து சரியா ஒரு வாரத்துக்கு அடுத்து அந்த கெமிஸ்ட்ரி லேபை பூட்டின ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு பொண்ணு நைட்டு ஸ்பெஷல் கிளாஸை முடிச்சுட்டு வெளியே கிளம்புறப்ப கிளாஸ் ரூமில் அடுத்த நாளைக்கு உள்ள சப்ஜெக்டோட புக்கை மறந்து வச்சிருவா. திருப்பி எடுக்க போகிறப்ப தான் ஒரு சத்தம், ஏன் என்ன கொன்னீங்க, நான் என்ன பாவம் பண்ணேன்? இந்த சத்தத்தை கேட்டோடனே அந்த பெண் அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே வந்து ஒரு கண்ணாடியை பார்த்து நின்று, என்னை மன்னிச்சிரு யூன்ஜி, நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு அந்த யூன்ஜி கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்கா. இதனால அந்த யூன்ஜி ரொம்பவே இரக்கம் அடைஞ்சு இந்த பொண்ணை மன்னிச்சதாகவும், அடுத்தடுத்து அந்த ஸ்கூல்ல யாரா தனியா போறாங்களோ அவங்கள தொந்தரவு பண்ணியிருக்காங்க. ஆனா கண்ணாடி முன்னாடி போய் நின்று யூன்ஜி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னா அந்த யூன்ஜி இறக்கப்பட்டு மன்னிச்சதாகவும் இன்னைக்கு வரையும் சவுத் கொரியாவில் இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குன்னு பல பேர் பல விதமாக பேசிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பேரண்ட்ஸ் எந்த கேஸும் கொடுக்காதனால இந்த ஸ்கூல் மேலே உள்ள பேர் கெட்டு போகாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த ஸ்டோரி பரவ பரவ யூன்ஜியோட ஆவி இந்த ஸ்கூலில் எப்படி இருக்கும்னு அந்த ஸ்கூல் நிரந்தரமாக மூடப்பட்டுருச்சு. இதை பற்றி நான் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ஜோன். நன்றி.